சீரியல்லலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல வெகுளியான கேரக்டர்ஸ் இருப்பாங்க. நீங்கள் படங்கள்லேயே எடுத்தீங்கன்னா வந்து இந்த ஜென்லியாவோட கேரக்டர்லாம் வந்து இருக்கும்ல, ஹாஹா ஹாசினி அப்படிங்குவாங்கல்ல, அந்த மாதிரி சில கேரக்டர்ஸ்லாம் இருக்கும். அதில் வந்து ஒரு கடைஞ்செடுத்த இருக்கிறதுலே வந்து ரொம்ப வெகுளி வேற, ரொம்ப ரொம்ப கொஞ்சம் லைட்டாக லூசோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு கதாபாத்திரமாக சில நேரங்களில் நிலாவுடைய கதாபாத்திரம் இருக்கும். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்ட்டு எல்லாத்தையும் நம்பிடுவாங்க. உங்கள் அப்பா உங்கள் மேலே அவ்வளோ கோபமாக இருந்தார், இப்போ தான் ஏலகிரியில் வச்சு அவர் வந்து எல்லாம் மாறிடுச்சுமா, நீ வீட்டுக்கு வாமா இந்த அப்படின்னா அந்த காதல் படம்லாம் பார்த்துருக்காங்களா இல்லைன்னு தெரியல. காதல் படத்தில் இப்படி தான் கூட்டு போய் வீட்டில் வச்சு நல்லா அந்த பையனை அடிச்சு துரத்தி விட்டு வெட்டிட்டு இந்த பக்கம் வந்து இந்த பொண்ணுக்கு இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வைப்பாங்க. கடைசியாக அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்குமான்னு கூட யோசிக்கல. இந்த குடும்பமும் வந்து அவர் மாறிட்டாரு, திருந்திட்டாருன்ட்டாங்க. இந்த சேரனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் நல்லவராக இருக்காங்கிற பேரில் வந்துட்டாரு, அவர் ரொம்ப நல்லவர், அவங்க கூட அவங்க பிள்ளையை அனுப்பி வைப்போம் அப்படின்னு அனுப்பி வைக்கிறார். இந்த மாதிரி அவருமே கொஞ்சம் பேக்கான கேரக்டராக தான் இருக்கார். வந்த பிள்ளையும் கல்யாணம் பண்ணிக்கல, தம்பி ஒய்ஃபுக்கு அத்தனை பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சும் அவங்கள வேற சேர்த்து அனுப்பி விட்டுறாரு. எவ்வளோ விஷயமும் நடந்துருச்சு. இப்போ இந்த வீட்டுக்குள்ளார வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கெட் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இங்கிலீஷ் திரைப்படம் இருக்கும். ஒரு பையன் தன்னுடைய காதலியோட வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அங்கே நடக்கிற விஷயம், வித்தியாசமான விஷயங்கள், அமானுஷ்யமான விஷயங்கள், அதில் வந்து எவ்வளோ பெரிய ஒரு கொலை தாக்குதல் கடையில் என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு தான் கதை போகும். அந்த மாதிரி தான் வந்து இந்த கதையும் வந்து போக போதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது நமக்கு இப்போ. ஏன்னா சோழன் இப்போ இந்த வீட்டுக்குள்ளார வந்ததுக்கப்புறமா இவரை இங்கே வச்சே போட்டு தள்ளுற மாதிரி விஷயங்களை டைரெக்டாக பண்ண போகிறாங்களா, இல்லை அப்படின்னா வந்து ஏதாச்சும் மேனிப்புலேட் பண்ணி அந்த பொண்ணோட மனசை மாற்றிடலாம் நிலாவான்னு நினைக்கும் பொழுது நிலா கடைசி நிமிஷத்தை அதை புரிஞ்சுக்கிட்டு சோழனுக்கு இவங்க அவமானப்படுத்துறாங்க, சோழனை அவமானப்படுத்துறாங்கன்னு தெரிஞ்சு இது அதான் என் வீடு அப்படின்னு கிளம்பி போயிட போறாங்களாங்கிறது இருக்கு. இல்லை அவங்க இங்கே இருந்து அவர் அங்கே வர வந்ததுக்கு அப்புறமா வந்து நிலாவை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து காதல் வந்து அவர் வந்து அவங்க சோழனை புரிஞ்சுக்கிட்டு அங்கே திருப்பி போய் நிற்க போறாங்களாங்கிறதும் பார்க்கணும். இதுக்கு நடுவில் அந்த வானதியன் பாண்டியனுடைய காதல் கதைகள் ரொம்பவே நல்லா இருக்கு, பார்க்கும்பொழுதே ரசிக்கிறபடி இருக்கு. அப்போ இப்போ சேரனுக்கு ஜோடியா ஜோடியார் அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. ஏன்னா வந்து சோழன் நிலாவுக்கு சீக்கிரமாகவே இவங்க வந்து இந்த பிரச்சனையால் அவங்க அப்பா வந்ததுனால அவங்க சேர்ந்துருவாங்கன்னு தோணுது. பாண்டியன் வானதி ஆல்ரெடி வந்து லவ்வே ஸ்டார்ட் ஆயாச்சு. அப்போ சேரன் மட்டும் இன்னும் கல்யாணம் பண்ணிக்காமலே இருக்க போறாரா, அவருக்கு வில்லியை தான் யாரோ கூப்பிட்டு வந்து ஒரு அண்ணியா கொண்டு வந்து இந்த குடும்பத்துக்கு சேர்க்க போறாங்களாங்கிறது இருக்கு. கூடவே பல்லவனோட அம்மா கதாபாத்திரம் திருப்பி எப்போ வர போறாங்கிற கேள்வியும் இருக்கு. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த சீரியல் எப்படி போகுதுங்கிறத சொல்லிட்டு வேற என்ன மாதிரி வீடியோஸ் நம்ம போட்டால் உங்களுக்கு பிடிக்கும் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கிறதையும் சொல்லுங்க. Thank you.